ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் டி சோனி. நம்ம எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு தான் போகிறோம். இந்த கோவில் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சீர்காழிக்கும் மயிலாடுதுறைக்கும் நடுவில் தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலுக்கு பற்றி இந்த கோயிலை நம்ம சுற்றி பார்க்க போகிறோம். இந்த ஊரில் இன்னொரு ஒரு சுவாரஸ்யமும் இருக்குங்க. ஓலைச்சுவடி மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா ஜாதகம் பார்க்குறாங்க. கேட்கவே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நம்மளோட பாஸ்ட்டு, ப்ரெசென்ட்டு, ஃபியூச்சர் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க ஓலைச்சுவடி மூலியமாக. நீங்களும் வந்து ஓலைச்சுவடி மூலியமாக ஜாதகம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் உங்களோட கான்டாக்ட் நம்பர்லாம் கொடுக்குறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகல, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா வைத்தீஸ்வரன் கோயில் ரயில்வே ஸ்டேஷன் வந்தாச்சு. ஸோ ஊர் பேரே வந்து பார்த்தீங்கன்னா வைத்தீஸ்வரன் கோயில் தான் வந்து. சரி வாங்க நம்ம அப்படியே கோயிலுக்கு போகலாம், ஓகேங்களா? கோயிலுக்கு போய்ட்டு அடுத்த அப்டேட் என்ன நான் கொடுக்குறேன். பர்மிஷன் கொடுத்தா நம்ம எடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ, ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா நம்ம சாமியெல்லாம் தரிசிச்சுட்டு. இதுதான் கோயிலோட கோபுரம். பார்க்கவே ரொம்ப அற்புதமாக இருக்குது, அவ்வளோ அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க. பாருங்களேன் கோபுரம் வந்து. சரி நம்ம பார்க்கலாம், போய் பர்மிஷன் கேட்டு பார்ப்போம். கொடுத்தா எடுக்கலாம், இல்லைன்னா இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கோயிலுக்குள்ளே வந்து உள்ளே என்ட்ரி ஆக போகிறோம் இப்போ தான் வந்து. அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ பொம்மை கடை இருக்குது பார்த்தீங்களா. விளையாட்டு சாமான்கள்லாம் நிறைய இருக்குது இங்கே வந்து. கோயிலுக்குள்ளே என்ட்ரி ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து எக்கச்சக்கமான கடை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க எவ்வளோ விளையாட்டு சாமான் கடை இருக்குது பாருங்களேன், குழந்தைங்களுக்கு தேவையானது. ஃப்ரெண்ட்ஸ் இதுதான் ராஜகோபுரம். நம்ம வெளியே பார்த்தோம் இல்லையா, ராஜகோபுரங்க ரொம்பவே அற்புதமாக இருக்கு இங்கேருந்து பார்க்க. சரி வாங்க நம்ம அப்படியே உள்ளே போகலாம். பாருங்க சிற்பம்லாம் இருக்கு, சின்ன சின்ன சிற்பம், எவ்வளோ அழகா இருக்கு பார்த்தீங்களா. ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க எக்கச்சக்கமான சுதை சிற்பம் இருக்குங்க. பாருங்களேன், பார்க்கும் போதே உங்களுக்கே தெரியும். முருகர் சிலையிலேருந்து எல்லாமே இந்த நிறைய சுதை சிற்பம் இருக்கு. இங்க பாருங்க பஞ்சமுகம் விநாயகர்ல இருந்து நிறைய சுதை சிற்பம் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப அற்புதமா இருக்கு பார்க்க. இங்க வெயிலுக்கு உங்களுக்கு தெரியுதான்றது தெரியல, அந்த அளவுக்கு நல்லா இருக்கு பார்க்க. எக்கச்சக்கமான தூண்களுமே இருக்கு. அதே மாதிரி இங்க பாருங்களேன், ஃபுல்லா தூண் தாங்க. இங்க நிறைய தூண்கள் இருக்கு. சரி வாங்க நம்ம அப்படியே போகலாம், காட்டிகிட்டே போறேன். இங்க வேற அன்னதானம் போடுறாங்க போல. இப்ப அன்னதானத்துக்காக எல்லாரும் லைன்ல நிக்கிறாங்க, அன்னதானம் போடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க எவ்வளவு பேர்ல பக்தர்கள் நின்றுட்டு இருக்காங்க பாருங்க அன்னதானத்துக்கு.
செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் கோயிலே வந்து. இதான் நான் ஃபஸ்ட் டைம் வரேன். ரொம்ப அற்புதமாக இருக்குது. இங்கே பாருங்கள், தூண்கள் எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா? இந்த இடம் வந்து லைட்டிங் கிடையாது, ஆவரேஜாக தான் தெரியும். நிறைய தூண்கள் இருக்குது. நம்ம அப்படியே உள்ளே போயிட்டுருக்கோம். ஓகேங்களா? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடம் வரைக்கும் இங்கே ஒரு லைட் மாதிரி வச்சுருக்காங்க. இந்த இடமே நல்லா அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க. ஃப்ளவர்ஸ் வரைஞ்சிருக்காங்க பாருங்க. வெளியுமே வந்து பார்த்தீங்கன்னா பூஜைக்கு தேவையான பூ, தேங்காய், எலுமிச்சப்பழம், மாலை எது வந்தாலுமே வெளியவே விற்கிறாங்க. நம்ம தேவைப்படுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கிக்கலாம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? உள்ள என்ட்ரி ஆகிறோம். செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நிறைய தூண்கள்லாம் இருக்குங்க பாருங்களேன். இங்கே போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? இந்த மாதிரி விஷயத்தை எதுவுமே செய்யக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கொடிமரம் வச்சிருக்காங்க, வெளியிலையும் வச்சிருக்காங்க, தங்கத்துலையும் வச்சிருக்காங்க. பாருங்க, அங்க இருக்காங்க பாத்தீங்களா தையல்நாயகி அம்மன். செம்ம ரஷ்ஷா இருக்காங்க, சாமியே பார்க்க முடியல. இன்னைக்கு வந்து கிருத்திகையா முருகப்பெருமான் வந்து அழகா வந்து ஜோடிச்சிருக்காங்க. செம்மையா இருக்காரு முருகப்பெருமான், வள்ளி தேவயானையோட ரொம்பவே அற்புதமா இருக்காரு. நீங்களும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சுவாமி பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ அருள்மிகு ஸ்ரீ வைத்தியநாதர் சுவாமி. இங்கே தான் சன்னிதானம் இருக்கு. நம்ம எப்பவுமே சன்னிதானம் காட்டுறது கிடையாது. பக்த கோடி மக்கள் பாரு எவ்வளோ பேர்னு இருக்காங்க. சுவாமி பார்க்கறது ரொம்ப கஷ்டமா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் இங்கே. சரி வாங்க, நம்ம அப்படியே சுற்றி வரலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே என்ன சன்னிதானம் இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ Selva Muthukumaraswamy சன்னிதானம் இருக்கு. சுவாமியே வந்து பார்த்தீங்கன்னா தெரியல, லைட்டு இல்லாமல் வந்து பூஜை பண்ணாங்க இப்போ வந்து பாருங்க.
சரி, நம்ம வாங்க அப்படியே வெளியே போகலாம். நம்ம அப்பா ஈசன் இருக்காரு. இங்கே வந்து ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஈசன் தான் இருக்காரு இங்கே. பாருங்க பாருங்க, ரொம்ப அற்புதமாக இருக்குது இந்த இதெல்லாம் வந்து காட்சியெல்லாம் வந்து. சரி வாங்க நம்ம அப்படியே போகலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி கோயில் உள்ள வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே விளக்கு ஏற்றக்கூடாதுன்னு வந்து போட்டிருக்காங்க. அகல் விளக்கு, அதுக்குன்னே தனியான இடம் இருக்குது. இங்கே பாருங்க, ஸ்ரீ லிங்கேஸ்வரர். ஒவ்வொரு சுவாமியுமே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்காங்க பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா எடைக்கு எடை போகிறாங்க குழந்தைக்கு வந்து பாருங்க. எடைக்கு போகிற இதுவுமே இருக்கு. எடைக்கு போகிற அந்த இது எடைக்கு எடை போகிறது. இங்கே பாருங்க, ருத்ராட்ச ஐட்டம்லாம் விற்கிறாங்க இங்கே. கல்வி, தொழில், திருமணம், குழந்தை பாக்கியம் கிடைத்திட பஞ்ச மூர்த்திகளும் தீபம் ஏற்றும் ஒரே இடம். இந்த இடம் தான் வந்து பார்த்தீங்கன்னா தீபம் ஏற்றுறதுக்கு தனியாக வச்சிருக்காங்க. இங்கே தான் தீபம் ஏற்றணும். இங்கே தான் தையல் நாயகி அம்மன் சுவாமி சன்னதி. வெளியே இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் சுவாமி உள்ள இருப்பாங்க. பாருங்க, பக்த கோடி மக்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க. இன்னைக்கு கிருத்திகை நிறைய பேர் ஜனம் வந்திருக்காங்க கோயிலுக்கு. ஜனம் அதிகமாக இருக்கு பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், கோயில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரைட் சைடு எடுக்கணும். ரைட் எடுத்து வந்து அதே ரைட் தான் வரும். ஸோ நம்ம ரைட் எடுத்து வரோம் இல்லையா, கோயில் சைட்லேருந்து ரைட் எடுக்கும். ஸோ அந்த வந்தோடனே ஒரு ரோடு, பெரிய ரோடு போகும். அதுலேயுமே வந்து ரைட் எடுக்கணும். ரைட் எடுத்து வந்தோம்னா இதுதான் அந்த ரோடு. ஸோ அப்படியே இப்படி வந்து பார்த்தீங்கன்னா பிவி சிக்கன் சென்டர் இருக்கும் இங்கே வந்து. ஸோ நம்ம ஓலைச்சுவடி மூலியமாக ஜாதகம் பார்க்குறேன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, இந்த சிக்கன் கடைக்கு ஆப்போசிட் தான் ஸ்ரீ காக புஜண்ட நாடி ஜோதிட நிலையம். ஓகேங்களா? அவரோட பேனர் இதுதான். ஸோ அவரோட ஆஃபீஸுமே இதுதான். இங்கே பாருங்கள். ஸோ இங்கே தான் வந்து உள்ளே பார்க்குறாங்க. ஓகேங்களா? ஸோ வாங்க நம்ம அப்படியே உள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த லிஸ்ட்டில் இருக்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறாங்க. மொத்தமே வந்து பார்த்திங்கன்னா 16 பாயிண்ட் இருக்குது. இந்த 16 பாயிண்ட்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பாயிண்ட்டுக்குமே ஒவ்வொரு ப்ரைஸ் வந்து.
வேரி ஆகாத ஒரே ப்ரைஸ் தான். பட்டு அந்த 14 இதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா காஸ்ட்டு இருக்குது பார்த்தீங்களா. அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50% டிஸ்கவுண்ட் மாதிரி பண்ணி சொல்லித்தராங்க, சொல்கிறாங்க வந்து என்னென்னட்டு நல்லா டீட்டெயிலாக சொல்கிறாங்க. நானுமே வந்து பார்த்திங்கன்னா கேட்டேன், அவ்வளோ டீட்டெயிலாக சொல்கிறாங்க. நம்மளோட ப்ரெசண்ட்டு, நம்மளோட ஃப்யூச்சர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயத்துக்கு இப்போ 4ஆம் நம்பருக்கு என்ன இது இருக்கோ, ஸோ அந்த இது தேவை அப்படின்னா நம்ம வந்து அந்த இதுக்கு சொல்லிட்டோம், எங்களுக்கு இது தேவை, இந்த இது தேவை அப்படின்னு கேட்டால் அந்த இதுக்கு தனித்தனியாகவே சொல்கிறாங்க. எல்லாத்துக்குமே மொத்தமாக வேணும்னு கேட்டாலுமே மொத்தமாகவே சொல்கிறாங்க. ஓலைச்சுவடியில் இருக்கிறது ஒரு புக்கில் வந்து எழுதியுமே கொடுத்துட்றாங்க நம்மக்கிட்ட வந்து நம்ம பார்க்குறதுக்காகவே வந்து. ஓகேங்களா, பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கிலீஷ்லேயுமே கொடுத்துருக்காங்க, இங்கே பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. வைத்தீஸ்வரன் கோவில் சுவாமி தரிசனம் மிக சிறப்பாக இருந்துச்சு. ஸோ என்னால் எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எடுக்க முடியும், வீடியோ வந்து கவரேஜ் பண்ண முடியும் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு கவரேஜ் பண்ணியிருக்கேன் என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா. ஸோ அங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா நேற்று கிருத்திகன்றனால வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ரஷ் இருந்தாங்க, செம்ம ஜனம். சிவன் அப்பா மட்டும்தான் வைத்தியநாதர் சுவாமி பேரே வந்து, ஸோ அவர் மட்டும் தான் தரிசிக்க முடிஞ்சிச்சு. கோயிலில் இருக்க உள்ளே இருக்க பிரகாரத்தை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா நிறைய சாமியை தரிசிக்க முடிஞ்சிச்சு. உள்ளே இருக்க அம்மனை வந்து தரிசிக்க முடியவே இல்லை, ஃபுல்லாக ஜனம் சுற்றிருந்தாங்க. அப்புறம் முருகர்லாம் பார்த்துருப்பீங்க, ரொம்ப அற்புதமாக அந்த நட்சத்திர வடிவத்தில் வந்து ரொம்ப அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. செம்மையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் தரிசனமே வந்து. அது மட்டும் இல்லாமல் ஓலைச்சுவடி மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஜாதகம் வந்து சொல்கிறாங்க. ஸோ கணிச்சின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அவுட்லோட அட்ரஸ் மட்டும் தான் காமிக்க முடிஞ்சிச்சு, உள்ளே வந்து எடுக்க பர்மிஷன் இல்லை. ஸோ என்னால் எந்த அளவுக்கு வந்து அந்த அட்ரஸ் மட்டும் காட்டிட்டேன். ஸோ நீங்கள் கண்டிப்பாக வந்து ஓலைச்சுவடி மூலமாக ஜாதகம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் வாங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் உங்களோட கான்டாக்ட் டீட்டெயில் கொடுக்குறேன், ஓகேங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். Signing off Dinesh.